Hi friends, I மோகன் from KRISHOBA Academy. So இந்த வீடியோ பதிவில் 7th term second இருக்கு இல்லையா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா 6வது 7ல் இருக்கிற தொழில் பெயர் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். சரிங்களா? தொழில் பெயர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒரு தொழில் பெயர்னா என்ன, அதில் விகுதி பெற்றது, அப்புறம் முதல் நிலை தொழில் பெயர், முதல் நிலை திரிந்த தொழில் பெயர்னு 3 ஐட்டம் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? 3 ஐட்டமும் நம்ம பார்ப்போம். கேள்வி எப்படி வரும், எங்கிருந்து வரும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்ப்போம். சரிங்களா? உழவர் செய்யும் தொழில் உழுதல், தையல்காரர் செய்யும் தொழில் தைத்தல். தொடரில் உழுதல், தைத்தல் என்பன செயல்களில் பெயர்களாக அமைகின்றன. இவ்வாறு ஒரு செயலின் வினையின் பெயராக அமைவது தொழில் பெயர். சரிங்களா? சமைத்தல், படுத்தல், படித்தல், இருத்தல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தொழில் பெயர். சரிங்களா? இந்த தொழில் பெயர் எதை காட்டாது? என்ன இடம், எத்தனை பேரு, தன்மையா முன்னிலையா படற்கையா, நிகழ்காலமா இறந்த காலமா எதிர்காலமா, அப்புறம் ஆண் பாலா பெண் பாலா அப்படிங்கிறத காட்டாது. சரிங்களா? ரொம்ப ரொம்ப முக்கியம். கூற்றுலாம் வரும் இந்த மாதிரி. தொழில் பெயர் என் இடம் பால் காட்டும், படற்கை இடத்தில் வராது அப்படிங்கிற மாதிரி வரும். சரிங்களா? தொழில் பெயர் படற்கை இடத்தில் மட்டும்தான் வரும். தன்மை முன்னிலை படற்கைன்னு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி படற்கையில தான் வரும். சரிங்களா? படற்கைனா என்னன்னு உங்களுக்கு தெரியும். இப்ப ஒருத்தர் பேசுறாரு இல்லையா, அவர் வந்து பாத்தீங்கன்னா பேசுறவர் வந்து பாத்தீங்கன்னா தன்மை நான் அப்படிம்பாரு. முன்னிலை முன்னாடி இருக்கிறவரை நீ அப்படிம்பாங்க. படற்கைனா அவன், மூன்றாவது ஒருத்தரை பத்தி பேசுவாங்க இல்லையா, அதுதான் வந்து பாத்தீங்கன்னா படற்கை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். ஸோ அந்த தன்மை முன்னிலை படற்கையில நீங்க ஆல்ரெடி படிப்பீங்க. சரிங்களா? எடுத்துக்காட்டு படித்தல், படிக்கிறது ஒரு தொழில், ஆடலுங்கிறது ஒரு தொழில் பெயர், நடிப்புங்கிறது ஒரு தொழில் பெயர். இந்த இல்லில் தான் முடியணும் இல்லை. சரிங்களா? எழுதுதல் அப்படிங்கிறது ஒரு தொழில் பெயர், பொருத்தல் அப்படிங்கிறது ஒரு தொழில் பெயர். சரிங்களா? தொழில் பெயரை விகுதி பெற்ற தொழில் பெயர், முதல் நிலை தொழில் பெயர், முதல் நிலை திரிந்த தொழில் பெயர் அப்படிங்கிற மாதிரி வகைப்படுத்துவாங்க. விகுதி பெற்ற தொழில் பெயர் அப்படின்னா இப்ப நான் சொன்னேன் இல்லையா, இங்க பாருங்க, நடத்தல், உண்ணல், வாழ்வு, வாழ்க்கை. சரிங்களா? வாழ் அப்படிங்கிறது தான் தொழில். இக்கை அப்படிங்கிற மாதிரி ஒரு விகுதியோட சேர்ந்து வருது. விகுதினா நம்ம போன கிளாஸ்லயே பார்த்துருப்போம், கடைசியா வருது இல்லையா, ஒரு வெளுத்துல கடைசியா வர்றது வந்து பாத்தீங்கன்னா விகுதி. ஸோ அந்த மாதிரி கடைசியில வந்து பாத்தீங்கன்னா வினை பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு விகுதி வரும். நட அப்படிங்கிறது தான் தொழில். இதுல என்னன்னு வருது? தல், நடத்தல் அப்படின்னு வருது. உண்ணல் அப்படிங்கிறதுல உண் அப்படிங்கிறது தான் தொழில். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா அல் அப்படிங்கிற ஒரு விகுதி வருது. வாழ்வு அப்படிங்கிறதுல வாழ் அப்படிங்கிறது தான் தொழில், இல்ல ஊ அப்படிங்கிற ஒரு விகுதி வருது. வாழ்க்கையில வாழ் அப்படிங்கிறது தான் வந்து பாத்தீங்கன்னா தொழில், கை அப்படிங்கிற விகுதியோட வருது. ஸோ இந்த மாதிரி கடைசீட்டுல விகுதி பெற்று வருது இல்லையா, அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா விகுதி பெற்ற தொழில் பெயர் அப்படின்னு அர்த்தம்.
சரிங்களா? இந்த விகுதி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வகைப்படும். இங்க பாருங்க, தல், அல், அம், ஐ, கை, வை, கு, பு, உ, தி, சி, we, my. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விகுதிகள். இதுக்கு எல்லாமே எடுத்துக்காட்டு கொடுத்துருப்பாங்க. தல், தருதல், நடத்தல், படித்தல், அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தல். அடுத்து பார்த்தீங்கன்னா அள், இங்க பாருங்க, உண்ணல், கூறல், அகவல், அந்த மாதிரி அல் வருது இல்லையா, அது எல்லாமே அல் விகுதி பெற்றது. ஆட்டம், பாட்டம், ஓட்டம், ஓடு அப்படிங்கிறதா தொழில். அதுல இட்டம், அம் வந்து ஓட்டம்னு வரும். ஆடு அப்படிங்கிறதா தொழில், அதுல இம் விகுதி வந்து ஆட்டம்னு வரும். சரிங்களா? விலை, இதுல ஐ வருது இல்லையா. அடுத்து வருகை, வருகல், வரு அப்படிங்கிறதா தொழில். கை விகுதி பெற்று வருது, வருகை, வாழ்க்கை. சரியா? அடுத்து பார் அப்படிங்கிறது தான் தொழில். இதுல என்ன விகுதி? வை. போ அப்படிங்கிறது தொழில். இதுல என்ன வருது? கு. பாருங்க, ஒவ்வொன்றும் கொடுத்திருப்பாங்க. நட்பு, மறைவு, மறதி, தி, உணர்ச்சி, சி, கல்வி, வி, செய்யாமை, மை, எல்லாத்தையும் கொடுத்திருப்பாங்க. சரிங்களா? விகுதி பெற்ற தொழில் பெயர். ஒரு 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 ஏதாவது ஒன்று கொடுத்துருக்காங்க, ஒரு ஒரு தொழில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த தொழில் வந்து பார்த்தீங்கன்னா கட்டளையாக வரும். அதை பிரிச்சிங்கன்னா கடைசியாக என்ன விகுதி இருக்கோ அதுதான் அந்த தொழில் பெயரோட விகுதி பெற்ற தொழில் பெயர். என்ன விகுதி அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடும். சரிங்களா? ஸோ அடுத்து முதல் நிலை தொழில் பெயர். வானில் இடி இடித்தது, சோறு கொதி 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 வந்தது. சரிங்களா? இதுல இடி கொதி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இடித்தல், கொதித்தல் என்னும் சொற்களின் பகுதி. இடிங்கிறது தொழில், இடித்தல்னு நம்ம சொல்லலாம். ஆனா இதுல ஏவல் ஒருமை வினையாக அமையும் சொற்களின் பகுதியை முதல் நிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இடிங்கிறது முதல் நிலை. முதல் நிலை எந்த ஒரு மாற்றமும் பெறாமல் தொழிலா வந்தா முதல் நிலை தொழில் பெயர். அவன் படி படி என்று படித்தான். இதுல படின்னு வருது. சரி, இது கூட வேணாம். வானில் இடி இடித்தது, இதுல இடித்தல் அப்படிங்கிற எந்த ஒரு விகுதியும் வராம ஏவலா ஒருமையா வந்துச்சுன்னா அந்த முதல் நிலை இருக்கு இல்லையா, அந்த முதல் நிலை திரியில் எந்த ஒரு விகுதியும் பெறாம திரிபும் அல்லாம அப்படியே வந்துச்சுன்னா அது வந்து பாத்தீங்கன்னா முதல் நிலை தொழில் பெயர். இங்க பாருங்க, செல்லமாக ஒரு அடி அடித்தான். இதுல அடிங்கிறது அடித்தல் அப்படிங்கிறதுக்கு பதிலா அடின்னு டைரக்டா ஏவலா ஒருமையா அப்படியே வந்துருச்சு. அண்ணா தம் பேச்சால் புகழ் பெற்றார். விகுதி பெறாமல் தம் பெயரை உணர்த்தது. இதுதான் வந்து பாத்தீங்கன்னா முதல் நிலை தொழில் பெயர். இதுவே வந்து பாத்தீங்கன்னா அது என்ன ஆகும்?
குறில் எழுத்துலேருந்து நெடில் எழுத்தா போகும், இல்லை நெடில் எழுத்துலேருந்து குறில் எழுத்தா வரும். அந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா முதல் நிலை திரிந்த தொழில் பெயர். விகுதி பெற்று வந்துச்சு அப்படின்னா விகுதி பெற்ற தொழில் பெயர். புரியுதுங்களா? இப்ப இதுல பாருங்க, அவன் நட நட என்று நடந்தான். இதுல நடத்தல் அப்படிங்கிறதுக்குள்ள தான் நடங்கிறதே வந்துருச்சுன்னா அது விகுதி, அது முதல் நிலை தொழில் பெயர். நடத்தல் உடம்புக்கு நல்லது. தல் வந்துச்சுன்னா விகுதி பெற்ற தொழில் பெயர். சரிங்களா? இதுல அந்த தொழில் பெயர் இருக்கு இல்லையா, அந்த தொழில் பெயர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு எழுத்துல இருந்து இன்னொரு எழுத்தா திரிஞ்சிரும். எப்படின்னு பாருங்க. தமிழ் படிக்கும் பேறு பெற்றான், உணவின் சூடு குறையவில்லை. தொடர்ல பேரு சூடு அப்படிங்கிறது பெரு சுடு அப்படிங்கிற முதல் எழுத்து நீண்டு பேரு சூடு என்று தொழில் பெயராக மாறி இருக்கும். அதாவது குறிலா வர்றது நெடிலாகவோ மாறி இருக்கும். அந்த மாதிரி மாறிச்சு அப்படின்னா அது அந்த முதல் நிலை. இதோட முதல் நிலை என்ன? இந்த பெரு. தமிழ் படிக்கும் பேரு பெற்றான். பெரு அப்படிங்கிறது என்னது? பெறுதல், ஒரு விஷயம் கிடைக்கிறது, அது பேரு அப்படின்னு மாறி இருக்கும். அந்த மாதிரி இதுல சுடு, சூடா இருக்குன்னு சொல்றதும், சுடுனா என்ன? சுடுறது. அதை வந்து நம்ம சொல்லும்போது சூடு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அது ஒரு நீண்டு ஒலிக்கும். ஸோ அந்த மாதிரி அதோட முதல்நிலை என்னது? அந்த சுடு அப்படிங்கிற முதல் நிலை திரிந்து சூடு அப்படிங்கிற தொழிலில் வந்துச்சுன்னா அது முதல் நிலை தொழில் பெயர், முதல் நிலை திரிந்த தொழில் பெயர். இங்க பாருங்க, விடு வீடு, மின் மீன், கொல் கோல், உடன்படு உடன்பாடு, இந்த மாதிரி திரிஞ்சு வரும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நிலை திரிந்த தொழில் பெயர். இது ஆப்ஷனில் கேட்டாங்கன்னா எது வந்து பார்த்தீங்கன்னா குறிலேருந்து நெடிலாக மாறின மாதிரி இருக்குதோ அதை போட்டு போயிடணும். புரியுதுங்களா? முதல்நிலை நீண்டு வரும், அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் நிலை திரிந்த தொழில் பெயர். அப்படியே வந்துச்சுன்னா முதல் நிலை தொழில் பெயர். விகுதி பெற்று வந்துச்சுன்னா விகுதி பெற்ற தொழில் பெயர். தொழில் பெயரில் அது பெரும்பாலும் என்னதான் வரும்? ஏவலா வரும், ஒருமையா வரும், படற்கையா வரும், பால் இடம் காட்டாது. அதில் இந்த மாதிரி தள்ளம், கை, வை, போ, கூ, போ, சி, சி, தி, வி, மெய் வந்துச்சுன்னா விகுதி பெற்ற தொழில் பெயர். எதுவுமே வராமல் அப்படியே வந்துச்சுன்னா முதல் நிலை தொழில் தெரிந்த பெயர். அது வந்து பார்த்தீங்கன்னா குறிலேருந்து நெடிலா நீண்டு ஒழிச்சிச்சுன்னா முதல் நிலை தொழில் திரிந்த தொழில் பெயர். அவ்வளவுதான். சரிங்களா? இதில் பார்ப்போம். பின்வருவற்றுள் விகுதி பெற்ற தொழில் பெயர் எழுது, பாடு, நடி, இதெல்லாம் தொழில். இதெல்லாம் முதல் நிலை தொழில். இது பாருங்க, முதல் நிலை தொழில். இது படுங்கிறது பாடுன்னு வந்திருக்கு. இதுல விகுதி என்னது? இத்தல், தள் அப்படிங்கிற விகுதி பெற்று வந்தது. ஸோ ஆப்ஷன் என்ன? இதுவும் தப்பு, இதுவும் தப்பு, இதுவும் தப்பு, இதுதான் கரெக்ட். பின்வருவற்றில் முதல் நிலை தொழில் திரிந்த தொழில் பெயர். இங்க பாருங்க, ஊரு, தெரியுதா உங்களுக்கு? நடு, விழு, எழுதல், இது விகுதி பெற்ற தொழில் பெயர், இது முதல் நிலை தொழிற்பெயர், இது முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர். பாருங்க, ஊர், இப்படிதான் ஆப்ஷன் வரும். ஏதாவது ஒன்று மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா எதுல வரும்? நெடில்ல வரும். முன்னாடி இருக்கிற எழுத்து நீண்டு ஒலிக்கும். ஸோ இது ஆப்ஷன். அடுத்து ஓட்டம், டம், விகுதி பெற்ற தொழில் பெயர். பிடி முதல் நிலை தொழில் பெயர். சூடு முதல் நிலை திரிந்த தொழில் பெயர். கேள்வி இப்படிதான் வரும். இப்படிதான் டைரக்டா கேட்பான். சரிங்களா? இடையில இந்த மாதிரி எழுத்தெல்லாம் கேட்பானுங்க. பாருங்க, இந்த பாடம் படிக்கும்போது கேள்வி எப்படி வரும்னு படிச்சுக்கணும். இந்த முன்னாடி இதுக்கான கண்டிஷன் வருது இல்லை, தொழில் பெயர் எப்படி வரும்னு ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்களா, இந்த கண்டிஷனும் கண்டிப்பாக கேட்பான். சரியா? ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோ பதிவில் நம்ம சந்திப்போம். Thank you.